அது அவ்ளோதான், டைம் முடிஞ்சுது. பிளே ஆஃப் எல்லாம் கிடையாது. வீட்டுக்கு கிளம்புங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ipl தொடர்ல இதுவரைக்கும் மொத்தமா முப்பத்தி மூணு போட்டிகள் முடிவடைஞ்சிருக்கு. மும்பை இந்தியன்ஸ் அப்புறம் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிகளுக்கு இடையேயான போட்டிக்கு பின்னாடி புள்ளி பட்டியல்ல மூணு அணிகள் ரொம்பவே மோசமான நிலையில இருக்கு. ராஜஸ்தான் ராயல்ஸ், சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அப்புறம் சென்னை சூப்பர் கிங்ஸ் இந்த மூணு அணிகளும் ஒரே மாதிரியான சூழ்நிலையில இருக்குது. இந்த மூணு அணிகளுக்குமான பிளே ஆஃப் வாய்ப்பு இப்போ ரொம்பவுமே சிக்கலா மாறி இருக்கு. ராஜஸ்தான் ராயல்ஸ், சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அப்புறம் சென்னை சூப்பர் கிங்ஸ் இந்த மூணு அணிகளும் புள்ளிப்பட்டியல்ல முறையே எட்டு, ஒன்பது அப்புறம் பத்தாவது இடங்கள்ல இருக்குது. இந்த மூணு அணிகளும் தலா ஏழு போட்டிகள்ல விளையாடி ரெண்டு வெற்றிகள் அப்புறம் அஞ்சு தோல்விகளை சந்திச்சு நாலு புள்ளிகளை மட்டுமே பெற்றிருக்கு. இந்த மூணு அணிகளும் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறணும் அப்படின்னா இன்னும் எத்தனை போட்டிகள்ல வெற்றி பெறணும் அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. இந்த மூணு அணிகளுக்கும் இன்னும் தலா ஏழு லீக் போட்டிகள் மிச்சம் இருக்கு. அதுல குறைஞ்சபட்சம் ஆறு வெற்றிகளை பெற்றா மட்டும்தான் உறுதியா பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேற முடியும். இதுவரைக்கும் நடந்து முடிஞ்ச ipl தொடர்கள்ல லீக் சுற்றோட முடிவுல பதினாறு புள்ளிகளை பெற்ற அணிகள் பெரும்பாலும் உறுதியா பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறி இருக்கு. சில சமயங்கள்ல பதினாலு புள்ளிகளை பெற்ற அணிகள் சிறந்த நெட் ரன் ரேட் அடிப்படையில பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறி இருக்கு. இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில ராஜஸ்தான் ராயல்ஸ், சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அப்புறம் சென்னை சூப்பர் கிங்ஸ் இந்த அணிகளோட நெட் ரன் ரேட் மைனஸ்ல இருக்கு. மத்த ஏழு அணிகளோட நெட் ரன் ரேட் ரொம்பவே சிறப்பா இருக்கு. அதனால அந்த அணிகளை முந்தி இந்த மூணு அணிகளும் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறது ரொம்பவுமே கஷ்டமான விஷயமா இருக்கும். இதனால இந்த மூணு அணிகளும் பதினாறு புள்ளிகளை பெறறதுக்கு தீவிரமா முயற்சிக்கணும். இப்போ நாலு புள்ளிகள் மட்டுமே பெற்றிருக்கக்கூடிய நிலையில இன்னும் பன்னெண்டு புள்ளிகளை பெற வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. பன்னெண்டு புள்ளிகள் பெறணும் அப்படின்னா மிச்சம் இருக்கக்கூடிய ஏழு போட்டிகள்ல ஆறு போட்டிகள்ல கட்டாயமா வெற்றி பெற்றே ஆகணும். இது சாத்தியம்தான் அப்படின்னாலுமே கூட மூணு அணிகளும் பேட்டிங், பவுலிங் அப்புறம் ஃபீல்டிங் அப்படின்னு மூணு துறைகள்லயுமே சமநிலையான ஆட்டம் இல்ல அப்படிங்கிறது பின்னடைவா பார்க்கப்படுது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை பொறுத்த வரைக்கும் பேட்டிங், பவுலிங், ஃபீல்டிங் அப்படின்னு மூணு துறைகள்லயுமே இதுவரைக்கும் சுமாராதான் செயல்பட்டு வந்திருக்கு. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்குள்ள கேப்டன் சஞ்சு சாம்சனுக்கும் ரியான் பராக்குக்கும் அணி நிர்வாகத்துக்கும் இடையில விரிசல் இருக்கிறதா சில தகவல்கள் வெளியாயிருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில அந்த அணி ஒருங்கிணைஞ்சு விளையாடி வெற்றிகளை குவிக்குமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி அதிரடியான பேட்ஸ்மேன்களை வச்சுக்கிட்டு முன்னூறு ரன்களை அடிப்போம் அப்படின்னு கனவுலகத்துல இருக்கிறது மாதிரி தெரியுது. இதுவரைக்கும் அந்த அணியோட பேட்டிங் சராசரியா அமைஞ்சிருக்கு. பவுலிங்லயும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி சில பலவீனங்கள் அங்கங்க இருக்குது. ஒவ்வொரு போட்டியிலையும் ஒன்னு இல்லைன்னா ரெண்டு பவுலர்கள் மாற்றப்பட்டிருக்காங்க. இந்த சூழ்நிலையில இந்த மூணு அணிகளும் அவங்களோட பலவீனங்கள்ல இருந்து மீண்டு வந்து தொடர்ந்து வெற்றிகளை குவிக்குமா அப்படிங்கிறது சந்தேகம்தான்.